எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 6 பயிற்சி 6.2 ஏழாவது கணக்கு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, பல் பிரச்சனைகளுக்கான ஆய்வில் கீழ்கண்ட விவரங்கள் பெறப்பட்டன. வயது, நோயாளிகளோட எண்ணிக்கை தந்திருக்காங்க. 0லேருந்து 80 வரை பிரிவு இடைவெளி தந்திருக்காங்க, அதாவது வயது கொடுத்துருக்குறாங்க. மேற்காணும் விவரங்களுக்கு நிகழ்வு பலகோணம் வரைக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் வந்து நிகழ்வு செவ்வகத்தை நம்மளுக்கு வரைய சொல்லலை, நிகழ்வு பலகோணம் தான் வரைய சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ நிகழ்வு பலகோணம் வரையணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டுக்கிட்டு அதுலேருந்து நம்ம நிகழ்வு பலகோணம் வரைய போகிறோம். வயதில் தான் நம்மளுக்கு அந்த பிரிவிடைவெளி 0லேருந்து 10, 10லேருந்து 20, 20லேருந்து 30, 30லேருந்து 40, 40லேருந்து 50, 50லேருந்து 60, 60லேருந்து 70, 70லேருந்து 80. சரியா? இப்போ நோயாளிகளோட எண்ணிக்கை தந்திருக்காங்களா, அதை இதில் எழுதிக்கோங்க. 5, 13, 25, 14, 30, 35, 43, 50. நடுப்புள்ளி. சரியா? நடுப்புள்ளிங்கும் போது இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். அப்போ 0 10 கூட்டும் போது 10, 10 ரெண்டால் வகுத்தோன்னா 5 வரும். சரியா? இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே 10 10 டிஃப்ரென்ஸாக இருக்கிறதுனால இது கூட 10 கூட்டினா போதும். அப்போது 15, 25, 35, 45, 55, 65, 75. நம்ம இப்போ நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான அட்டவணை கிடச்சிருச்சு. சரி, இப்போ இதை தான் நம்ம என்ன பண்ணோம்னா எக்ஸுக்காக எடுத்துக்கணும். நடுப்புள்ளி தான் எக்ஸுக்காக எடுத்துக்கணும். இதை வந்து ஒய்க்காக எடுத்து நம்ம இப்போ வந்து நிகழ்வு பல கோணம் வரைய போகிறோம். X, X dash, Y dash, Y. இங்கே 10 10 எடுத்துக்கலாம். 10, 20, 30, 40, 50, 60, 70, 80. இங்கே 5 5 எடுத்துக்கலாம். 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு நடுப்புள்ளி என்னது? 5. சரி, அப்போ 5ங்கும்போது இந்த இடத்த எடுத்துக்கோங்க. அஞ்சாவது கோடு. ஓகேவா? அஞ்சாவது கோடு. இங்கே நம்மளுக்கு என்னென்னா 5 தான். நோயாளிகளோட எண்ணிக்கை என்னது தான்? 5 தான். அப்போ இது என்ன பண்ணணும்னா ஜாயின் பண்ணி இதில் புள்ளி வச்சுருங்க, அதுக்காக ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது நோயாளிகளோட எண்ணிக்கை வந்து என்னென்னா 13. சரியா? நோயாளிகளோட எண்ணிக்கை 13, நடுப்புள்ளி 15. அப்போ 15ல இருந்து 13 எடுத்துக்கணும். 13ங்கும்போது 10க்கு அடுத்தது 6வது லைனு. சரியா? அப்போ இதுதான் வந்து என்னென்னா 13. அதுக்கு அடுத்தது வந்து 25. 25 அங்கே நோயாளிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதுவும் என்னென்னா 25. சரியா? 25 25. அடுத்தது 35. 35 நோயாளிகளோட எண்ணிக்கை 14. 10க்கு அடுத்தது 8வது லைனு. அடுத்து 45. 45ல் 30. அடுத்து 55. 55க்கு 35. அடுத்து 65. 65க்கு 43. 43ங்கும்போது 40க்கு அடுத்தது 6வது லைனு கோடு. அடுத்து 75ங்கும்போது 50. இப்போ இந்த புள்ளிகள் எல்லாத்தையும் நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிகழ்வு பலகோணம் கிடச்சிரும். சரியா? ஆர்டர் படி தான் இணைக்கணும். பலகோணம் வரைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து என்னென்னா வயது, இந்த சைடு நோயாளிகளோட எண்ணிக்கை. அளவு திட்டம் எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எக்ஸில் வந்து 10 10 எடுத்தனால 10 அலகுகள். ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 5 அலகுகள். அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.